7th standard first டேர்மில் அலகு 3 ஃபஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் உலோகம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் உலோகம் இரும்பு. ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ இரும்பு. கேள்வி 2, ஆக்சிஜன், ஹைட்ரஜன் மற்றும் சல்ஃபர் ஆகியவை கீழ்கண்டவற்றுள் எதற்கான உதாரணம்? ஆக்சிஜன், ஹைட்ரஜன் மற்றும் சல்ஃபர் இது எல்லாமே அலோகத்துக்கான உதாரணம். ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி அலோகம். கேள்வி 3, கீழ்கண்டவற்றில் ஒரு தனிமம் மற்றும் சேர்மத்தின் மூலக்கூறை குறிக்கக்கூடிய எளிய மற்றும் அறிவியல் பூர்வமான முறை எது அப்படின்னு பார்க்கும் பொழுது வேதியியல் வாய்ப்பாடு. மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி வேதியியல் வாய்ப்பாடு. கேள்வி 4, அறை வெப்பநிலையில் திரவமாக உள்ள உலோகம் எது? அறை வெப்பநிலையில் திரவமாக உள்ள உலோகம் பாதரசம். நாலுக்கான பதில் ஆப்ஷன் சி பாதரசம். கேள்வி 5, எப்பொழுதுமே பளபளப்பான வளையக்கூடிய ஒளிரும் தன்மையுள்ள தனிமம் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது உலோகம். ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் பி உலோகம்.